சென்னை ஆயிரம் விளக்கில் சிறுமியை நாய் கடித்து குதறிய விவகாரம் அடங்குவதற்குள் மீண்டும் அதே பாணியில் சிறுவன் ஒருவன் தாக்குதலுக்கு ஆளாகி இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. வேளச்சேரி பகுதியை சேர்ந்த அஸ்வத் என்கிற சிறுவனை தற்போது நாயின் தாக்குதலுக்கு ஆளாகி இருப்பவராவார். பள்ளி விடுமுறையை கழிக்க ஆலந்தூரில் உள்ள தனது உறவினர் வீட்டிற்கு அஸ்வந்த் சென்றுள்ளார். நேற்று மாலை காவலர் குடியிருப்பில் அவர் விளையாடிக் கொண்டிருந்த போது அங்குள்ள வீட்டு நாய் ஒன்று அஸ்வத்தை துரத்தி கடித்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் அஸ்வத்தை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தனர்.
பையன் வீட்டு பேரன் எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
விளையாட போன இடத்துல நாய் போட்டு கொதறி கடிச்சு வச்சிருக்குது. ரொம்ப சைக்கிள் கற்றுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தால் நாய் வாக்கிங் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
சரிம்மா. ம்.
அது வந்து குழந்தைய கடிச்சிட்டு அவ்வளோ ரத்தம், ஒரு தலைவாணி வர ஃபுல்லாக நனைஞ்சி போச்சு ரத்தம். அப்போ என் பொண்ணும் இல்லை, மருமகனும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். எங்கள் பேத்தி போய் தான் நான் சந்திக்க கூட்டிகிட்டு வந்து எதிர் வீட்டுக்காரங்க ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் ஊசி போட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இன்னும் 7 ஊசி போட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பயப்பட வேணாம்னு சொல்கிறாங்க. நாய்க்காரங்களை போய் சத்தம் போடுறது, அவங்க நான் நாய்க்கு ஊசியெல்லாம் போட்டுட்டோம்மா பயப்படாதீங்கங்கிறாங்க. நான் இவன் வலியில் வேதனையில் தவிக்கிறேன்.
சிறுவனை கடித்த நாய் சைபீரியன் ஹஸ்கி வகையை சேர்ந்ததென்றும் அதே குடியிருப்பில் வசிக்கக்கூடிய வேறு ஒரு காவலர் அந்த நாயை வளர்ப்பதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக புனித தோமையார் காவல் நிலையத்தில் சிறுவனின் உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர். சென்னை மதுரவாயில் பகுதியில் அபாயகரமான நாய்கள் வளர்க்கும் ஜான்சன் என்பவரது வீட்டை முற்றுகையிட்டு அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இவரது வீட்டில் ஜெர்மன் ஷெஃபர் உட்பட 5 வெளிநாட்டு இன நாய்களை சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய பகுதியினர் இரவு நேரத்தில் அதிக சத்தத்துடன் குரைப்பதால் சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். பொதுவாக வெறி பிடித்த நாய் ஒன்று மற்றொரு நாயை கடித்தால் மட்டுமே அந்த நாய்க்கும் வெறி பிடிக்கும். அதுபோன்ற நாய்களிடமிருந்து நாம் தான் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்று கால்நடை பராமரிப்புத்துறை தெரிவித்துள்ளது.
பொதுவாக தெருவில் இருக்க அனைத்து நாய்களுக்கும் வெறி பிடிப்பதில்லை. வெறி பிடித்த நாய் கடித்த பிறகு தான் அந்த நாய் வந்து வெறி நாயாக மாறுது. அதுக்கு வந்து ரேபிஸ் என்ற வைரஸ் வந்து வந்த பிறகு அந்த நாய் வந்து வெறி நாயாக மாறி அது மற்ற விலங்குகளையும் மனிதர்களையும் கடிப்பதற்கு ஆரம்பிக்கிறது. மற்றபடி எல்லா நாயும் தெருவில் இருக்க அனைத்து கம்யூனிட்டி டாகும் வந்து வெறி நாய் கிடையாது.
வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு வருடந்தோறும் கட்டாயம் தடுப்பூசி போட வேண்டும் என்று கால்நடை பராமரிப்புத்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.